அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது விபூதி குங்குமம் ஏன் நெற்றிக்கு இடுகிறோம், வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சைவத்தில் சிவன் சக்தி இணைந்த வழிபாடு முறை தெரிந்து வைத்திருக்கிறோம். லலிதா சகஸ்ரநாமத்தில் பிந்து மண்டலத்தில் இருப்பவரே என்று சொல்லி வழிபாடு செய்கிறோம். ஸ்ரீசக்கரத்தில் சக்தியின் பீடம் பிந்து மண்டலத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீசக்கரத்தின் வரைபடத்தை உருவகமாக உருவேற்றி உருவானதுதான் மகாமேரு. இமயத்தில் இமயவன் இருக்கும் இடமும் மகாமேரு என்றுதான் அழைக்கிறோம். குமேரு, அதாவது குமேரு என குமரிக்கண்டத்தையும், சுமேரு மெசபடோமியாவில் சுமேரு என்று வழிபாடு செய்ததால் சுமேரியர் என்றும், பாமேரு என்று வழிபாடு செய்தவர்கள் பாமீர் மலைத்தொடரில் பகுதியில் வாழ்ந்தவர் பாமேரு என்றும், இன்றும் அரபு அகராதி மீர் என்றால் உயர்ந்த நிலை என்ற அர்த்தம் உள்ளது. கிமு 1400 துருக்கி சிரியா பகுதியில் சிவ வழிபாடு சாட்சியாக சிவலிங்கம் பல இடங்களில் அகழ்வாராய்ச்சி செய்யும் இடத்தில் கிடைக்கிறது. இமயத்தை மகாமேரு என்று சொல்லி வருகிறோம். நம் உடலில் இரண்டு புருவம் சந்திக்கும் இடமே பிந்து மண்டலம் ஆகும். இதையேதான் ஆக்னா சக்கரம் என்பார்கள். ஆக்னா சக்கரம் செயல்பட்டால்தான் மனத்தெளிவு இருக்கும். எதையாவது மறந்தால் நம்மை அறியாமல் கண்ணை மூடிக்கொண்டு இரு புருவ மத்தியை தொட்டு யோசிப்பது பலரின் குணம். இதற்கு காரணம் ஆக்னா சக்கரம் சுழலாமல் இருந்தால் நினைவுகள் குறையும். புருவ மத்தி தெளிவாக இருக்க வேண்டும். சிலருக்கு கூட்டு புருவங்கள் இருக்கும். அவர்கள் எதையும் சுலபத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சந்தேக குணமாகவே இவர்கள் இருப்பார்கள். இரு புருவத்தின் மத்தியில் குங்குமம் வைப்பது சாஸ்திரம் ரீதியாக மிகவும் நல்லது. எதிரில் இருப்பவர் யாராக இருந்தாலும் நம்மை கட்டுப்படுத்த முடியாது இந்த குங்குமம் வைப்பதால். இதனால்தான் குங்குமம் வைக்க வேண்டும். அடுத்து விபூதி. சிவனை சந்திரசேகரன் பிறைசூடன் என்று சொல்லி வருகிறோம். மூன்றாம் பிறை சந்திரனை கொண்டவர் என்பதால் தான் மூன்று கோடுகள் கொண்டு இரு புருவங்கள் முடிவுகள் வரை வளைவாக விபூதி பூசுவது முன்பு வழக்கம். பிறைச்சந்திரனை தரித்து பிறைசூடனை வணங்கி வந்தார்கள். சந்திரக்கலையை தரிசனம் செய்வது நம் இந்து சமயத்தில் மிகவும் அவசியம். 1000 பிறை கண்டவர் என்று சொல்வது வழக்கம். 80 வருடங்களில் 950 சந்திர தரிசனம் செய்யலாம். இதில் சில மாதங்களில் 2 அமாவாசைகள் வரும். அப்படி பார்த்தால் 30 பிறை அதிகம் காணலாம். 80 வயது முடியும் போது 1000 முறை சந்திர தரிசனம் செய்தனர் என்பதால் சதாசிவனை நினைத்து சதாபிஷேகம் செய்து வருகிறோம். அந்த அளவுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய முக்கியத்துவம் உண்டு. மூன்றாம் பிறை அன்று குறைந்த நேரத்தில் மட்டுமே வானில் தெரியும். அதாவது சூரியன் அன்று எந்த இடத்தில் மறைந்ததோ அதற்கு நேர் மேலாக பிறை உதிக்கும். அதை வைத்து பிறையை காணலாம். சித்திரை மாதம் வடமேற்கில் தான் தெரியும். சந்திரக்கலையை அன்று கண்டால் சிவன் சிரசை தரிசனம் செய்ததாக அர்த்தம். மகாலட்சுமியின் சகோதரர் சந்திரன். அதனால் சந்திர தரிசனம் செய்யும் பக்தர் மீது அவர் சகோதரியான மகாலட்சுமி அண்ணனை நோக்கியவரை அவரும் நோக்குவார்கள் என்ற சம்பிரதாயம் உண்டு. 1000 பிறை கண்டவரை வாசுதேவனும் வணங்குவார்கள். காரணம், மகாலட்சுமி பார்வையில் படும் இடங்களில் மகாவிஷ்ணு இருப்பார். மனைவி மனம் கோணாமல் நடப்பவர் மகாவிஷ்ணு. மனைவியின் சகோதரனை அரவணைத்து போவதால் தான் சத்திய நாராயணனாகவும் பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்கிறோம். மூன்றாம் சந்திரக்கலையில் சிவனையும் பூர்ண சந்திரக்கலையில் மகாவிஷ்ணு வழிபாடும் சிறப்பானது. சந்திரன் தான் மாத்ரு காரணமாகிறார். சரீரம் மனம் பலத்தை சொல்வதும் சந்திரன்தான். மதி கெட்டவனே என்று முன்பு திட்டுவார்கள். அதாவது தற்போது பலர் பலரை வதைக்கும் சொல்வகை தொகையில்லாமல் உள்ளது. சந்திரன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒருவருக்கு ஜாதகப்படி சரியாக இல்லை என்றால் சந்திரனை அடிப்படையாக கொண்டு பலன் சொல்ல வேண்டும் என்று ஜாதக விதி உண்டு. இதனால்தான் விதி கெட்டால் மதி யார், விதியை மதியால் வெல்லலாம் என்ற விதியுண்டு. ஆனால் என் அப்பா அடிக்கடி சொல்லும் வார்த்தை, விதி வழியே மதி செல்லும், விதி வழியது. இப்படி எல்லா வகையிலும் சந்திரன் சம்பந்தப்பட்டு சம்பவங்களை உருவாக்குபவர் சாட்சாத் சந்திரனே. சந்திரசேகரனையும் சாட்சியாக வைத்து கொண்டு இதனால்தான் நாம் நெற்றியில் சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த வெண்ணிற விபூதியை பிறைச்சந்திரனாக தரித்து கொள்கிறோம். சிலர் ஜாதகத்தில் 6, 8, 12 மறைந்தோ விருச்சிக கட்டத்தில் நீச்சமாக இருந்தாலும் சந்திரன் ராகு அல்லது கேது பகவானுடன் ஒரே கட்டத்தில் இருந்தால் பல வகையிலும் கட்டங்கட்டமாக நமக்கு கட்டம் கட்டுவார்கள் இருவரும் இணைந்து. இப்படி இருப்பவர்கள் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். திங்கட்கிழமை அன்று சகஸ்ரலிங்கம் என்று சிவன் கோவிலில் சுற்று பிரகாரத்தில் பிரகாசமில்லாமல் இருப்பார். அவர் இருக்கும் இடத்தை தேடி பிடித்து ஒரு விளக்கு வைத்து எண்ணெய் பிடித்து இருப்பவர் விலகி உன் சந்திரக்கலை பார்வையை என் மீது பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாங்க. 3 மாதத்திற்குள் முன்னேற்றம் கிடைக்கும். நீரில்லா பூமி பால் அப்படிங்கிற மாதிரி திருநீரில்லா நெற்றியும் பால். நம் மத அடையாளங்களை அணிகலனாக அணிந்து அணிவகுத்து வருவதே மிகவும் அழகு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.